வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த 78 நாள் பிக் பாஸில் இன்றைக்கி தான் பெஸ்ட்டு மூமெண்ட் நடந்ததுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்னிலிருந்து ஃபேமிலி freeze task நடந்தது. அதுலேயும் முதல் கண்டஸ்டண்ட்டாகவே sandra அவங்களோட ஃபேமிலி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களோட மகள்களான ருத்ரா, மித்ரா அவங்க அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக sandra அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. கேம் பார்த்து விளையாடுங்க, ரொம்பவும் நல்லா விளையாடுங்க, அதிகமாக அழாதீங்க, ரொம்பவும் ஸ்டெடியாக விளையாடுங்க, அதே போல் ஜெயிலுக்கெல்லாம் போகாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்த விஷயங்கள்லேருந்து நல்ல விஷயங்களை சொல்லி கேமை கரெக்டாக விளையாடுங்கன்னு அம்மாவுக்கே அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. மற்ற இது வரைக்கும் சீசனில் எந்த ஒரு குழந்தைங்களுமே அவங்களோட அம்மாவுக்கு இந்த மாதிரி அட்வைஸே பண்ணதில்லை. முதல் முறையாக இந்த ட்வின் பேபிஸ் அவங்களோட அம்மா சாண்ட்ராவுக்கு அட்வைஸ் பண்ணதை பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதே போல் பிக் பாஸுமே நீங்கள் ஏதோ டான்ஸ் ஆடுவீங்களாமே, அந்த டான்ஸ்லாம் ஆடி காமிங்கன்னு சொல்லி அவருமே சந்தோஷப்பட்டார். அதுக்கப்புறம் கிளம்புங்கன்னு சொன்னப்போ அவங்க bigg boss இன்னும் ஒரு 5 நிமிஷம் எங்கள் அம்மா கூட என்னை இருக்க விடுங்க அப்படின்னு அந்த twins சொன்னதுக்கப்புறம் பிக் பாஸும் சரி 5 நிமிஷம் இருங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் செம க்யூட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மூமெண்ட் இந்த பிக் பாஸ்லேயே ஒரு பெஸ்ட்டு மூமெண்ட்டாக இருந்ததுக்கான ஆதாரமே இதுதான். நீங்கள் இதை பார்த்தீங்களா? உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.